18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது news18 Darbar. நான் உங்க இடையில். இன்னைக்கு குழந்தைகள் தினம். குழந்தைகள் தினத்தில் எல்லா குழந்தைகளும் ரொம்ப அற்புதமா உங்கள் திறமைகளை பள்ளிக்கூடத்தில் வெளிக்காட்டியிருப்பீங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய மனமார்ந்த குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இப்ப தர்பாருக்குள்ள போறோம்.
மாநில மத்திய அரசு ஒரு நிதியும் கொடுக்கின்றது. ஆகவே இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு மாணவர்களை பயன்படுத்தி இந்த டிஜிட்டல் சர்வே மேற்கொள்வதை விட்டுவிட வேண்டும்.
சரி, என்ன பண்ணுறது? நம்முடைய அருமை நண்பர் எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு edappadi palanisamy ஒரு 4 ஆண்டு காலம் ஒரு முதலமைச்சர் இருந்த காரணத்தினால் அவரும் அரசியல் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறார்.
எப்போ கேட்டாலும் நம்ம நண்பர் ஜெயக்குமார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் நாளைக்கு என்னங்க அதிமுகவோடு உங்களுக்கு என்ன உறவுனா ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவார் போல இருக்கு.
ஏ செம சீனு பூ. நம்ம உடற்பயிற்சி கூடத்துல ஒருத்தர் வந்து நமக்கு போட்டியா, ஏ தம்புள்ச தூக்கி இப்படி போடுறாரு, அப்புறம் இப்படி தூக்கி இப்படி போடுறாரு, யாரா அவர் உடம்பை இப்படி முறுக்குறாரு அப்படின்னு பார்த்தா நம்ம மருத்துவத்துறை மாசு ஐயா. என்னையான பதறி போய் கேட்க, வெளியில தான் நான் மருத்துவத்துறை அமைச்சர், உள்ள நான் ஒரு பாடி கார்டு, ஆரம்பத்திலேயே நார்மலாவே நான் ஒரு உடற்பயிற்சி பிரியன் அப்படின்னு பிரியத்தை அள்ளி கொட்டியிருக்கார். இங்க ஒரு போலீஸ்கார் என்ன பண்ணிருக்காரு, ஏய் நான் யார் தெரியுமா, திருச்சி மலை கோட்டடான நம்ம சாமி படத்துல வர்ற ஆரிச்சாமி மாதிரி அழகா ஒரு பாட்டில ஓபன் பண்ணி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அலப்பறைய கூட்டியிருக்காருங்க. மிஸ்டர் காவல்துறை, இது உங்களுக்கே நல்லா இருக்கான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்படி ஒரு அக்கா வண்டியில போயிருந்திருக்காங்க, மழை வந்திருக்கு. அச்சச்சோ மழை வருதே, கொடையை வச்சு மழையை தடுத்துட்டே போயிடுவோம்னு கொடையை விரிச்சு விரிச்சு பார்த்துருக்காங்க. அந்த கொடையை போன வருஷத்து மழைக்கு விரிச்சுப்பா ஒழுக்கு என்ன என்ன போடாம வரல, சடக்குன்னு கோவப்பட்டு கொடையை போட்டு கிளம்பி போயிட்டாங்க.
இப்படி இவர் ஜம்ப் பண்ணி தெலுங்கானால இருந்து அந்த பக்கம் போக உத்தரப்பிரதேசத்துல ஐயா எங்களால இப்படி தள்ள முடியும் ஜம்ப் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஏலேலோ ஐலசா அப்படின்னு தள்ளிருக்காங்க. அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சம்பவங்க. இந்த பரீட்சை எழுதி பல பல விஷயங்கள்லாம் நடந்து போச்சு. அது சம்பந்தமா ஒரு போராட்டம் நடந்திருக்கு. போலீஸ்காரர்கள்லாம் வந்து ஏன் போராடப்படாது அப்படின்னு சொல்லி தடுப்பு வச்சு நிப்பாட்டிருக்காங்க. நம்ம ஆளுங்க தான் போலீஸை பார்த்தவொடனே பொங்கி எழுவாங்கன்னா எழுதிட்டாங்க. தடுப்பை தள்ளிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. அடுத்து சோழம் வந்தான்னு மதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குல்ல, அங்க இந்தா புறா அப்படின்னு சொல்லி ஜல்லிக்கட்டு நடத்திருக்காங்க. ஜல்லிக்கட்டு பயங்கரமா இருந்திருக்கு. மக்கள்லாம் ரொம்ப சூப்பராக ரசிச்சிருக்காங்க. விஷயம் என்னன்னா, இந்த சொர்க்கமான நேரத்தில் ஒரு சோகம் நடந்து போச்சு. என்னன்னா, ஜல்லிக்கட்டுக்கு பெர்மிஷன் வாங்கலையா? ஏயா பெர்மிஷன் வாங்கினா தானே நல்லது, இல்லைன்னா போலீஸ் வந்து பிடிக்கும்ல. இது ஏன் உங்களுக்கு தெரியல? திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஏரியாவில் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப வருஷமாக இந்த ரேஷன் கடையே இல்லாமல் இருந்திருக்கு. இந்த மக்கள்லாம் மண்ணெண்ணெய் வாங்க, அரிசி வாங்க, சீனி வாங்க ஒரு 3 குழா முட்டு நடந்து நடையா நடந்து முட்டி தேஞ்சு சில பேருக்கெல்லாம் கால் வலிக்கு யாத்தேன்னு உக்காந்து வடையை தின்னுட்டு உட்காந்துருக்கு. அப்போ என்ன பண்ணிருக்காங்க, அங்கே உள்ள எம்எல்ஏ என்ன பண்ணிருக்காரு, ஐயோ மக்கள் இப்படி பாவப்படுதாருன்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு ஒரு ரேஷன் கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்து விட்டார். மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஏ ஐயா இவர் இப்படி நமக்கு பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவர் வாயில சர்க்கரையை போட்டு அவரை கொண்டாடி தீர்த்திருக்காங்கன்னா பார்த்துக்கிறீங்களேன்.
ஏக்கோ கொஞ்சம் நின்று பார்த்து போங்க, இந்த கவுண்டர் சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம எடப்பாடி ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. ஏன் தெரியுமா? அவர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஐயா புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் கட்சியை வச்சுக்கிட்டு ஓட்ட பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க கதை எப்படின்னு கேட்டதுக்கு ஐயா சொல்லியிருக்காரு புன் முறுவலோட, எப்பயும் எங்க வாக்கு வங்கி வங்கியாக தான் இருக்கும், டெபாசிட் போட்டது போட்டதுதான், எங்க வங்கியில இருந்து ஒத்த வாட்டாங்கன்னு போவாத.
தேர்தல் வருகின்ற பொழுதுதான், தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் யார் யாருக்கு யார் வாக்களித்தான் தெரியும். இது மறைமுக வாக்கு தான், நேரடி வாக்கு கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் செல்வாக்குள்ள ஒரே கட்சி அதிமுக கட்சி தான். நான் சொன்னேன்ல, அதிமுக ஆட்சியில் தான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அதிமுக அரசு தான் காரணம்.
அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடி சொன்னார்லா, என் முதல்வர் ஐயாவை என் கூட விவாதிக்க வர சொல்லுதீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாரு. அதுக்கு இப்ப ஏவா வேலை ஐயா ஒரு பதில சொல்லியிருக்காரு. 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தாரு, அவருக்கும் சில பல விஷயங்கள்லாம் தெரியணும்டா, அரசியல் பிறகு எப்படி பண்ணுவாரு, விவாதிக்கணும்னா விவாதிக்கலாம், என் நான் தயார், முதல்ல என்கிட்ட விவாதிங்க, அப்புறம் துணை முதலமைச்சர் இருக்கார், அப்புறம் முதலமைச்சர்கிட்ட போறான், என்கிட்ட உங்களால் விவாதிக்க முடியுமா அப்படின்னு ஐயா லேசா ஒரு சவாலை தூக்கி போட்டிருக்காரு.
நம்முடைய அருமை நண்பர் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு edappadi palanisamy ஒரு 4 ஆண்டு காலம் ஒரு முதலமைச்சர் இருந்த காரணத்தினால் அவரும் அரசியல் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறார். ஆனால் தன்னுடைய அரசியலை விரிவுபடுத்திக் கொள்வதற்காக, அரசியலை வந்து மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, அரசு அதிகாரி கவனத்தை ஈர்ப்பதற்காக எங்கள் ஆட்சியில் தான் இதெல்லாம் செஞ்சார்னு அவர் சொல்கிறார். வேணாம் பண்ணால் ஒரு மேடை போட சொல்லுங்கள், நானே வர வேறான்னு முதலமைச்சர் வேணாம், நாங்கள் என்ன அரசு அதிகாரிகள்லாம் செய்யணும் நாங்கள் ஒரு பட்டியல் போடுறோம், அவர் என்ன அரசு அதிகாரி செய்யணும் அவர் ஒரு பட்டியல் போட சொல்லுங்கள். அப்போ என் நிறைய குறைய பொதுமக்களுக்கும் தெரியும், அரசு அலுவலருக்கும் தெரியும்.
இப்படியே நாம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஐயா இருக்கார்ல ஜெயக்குமார் ஐயா, அவர் சடக்கு சடக்குன்னு இந்த பாஜகவோட ஒட்டு கிடையாது, உறவு கிடையாது, பொட்டு கிடையாது, பொடுசு கிடையாது, துட்டு கிடையாது, துண்டு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி கடுப்பேற்றிக்கிட்டே இருந்த உடனே நம்ம அட்மினை வச்சு அளப்பறையை கொடுக்குற நம்ம ஐயா வந்தாரு. இவர் இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கிடுங்களேன், கடுப்பாகி போயிடுவேன், இன்னும் கொஞ்ச நாள் அதிமுகவோடைய உறவு இருக்காதுன்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்தாலும் வந்துரும்னு இவருக்கு மறைமுகமா ஒரு தாக்குதலை விட்டுருக்காரு.
சென்ற பார்லிமெண்ட் தேர்தலில் தேமுதிகவோட சேர்ந்து அதிமுக வாங்கின ஓட்டு 1 crore, NDA வாங்கின ஓட்டு 80 lakhs. எங்களுக்கு எந்த ஒரு அரிப்பும் இல்லை, புரியுதா? அதனால் எங்களை உதாசீனப்படுத்துறதுனா என்னவா இருக்கும்? நான் போய் கேட்டிருக்கணும், கெஞ்சி இருக்கணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி தானே அர்த்தம் உங்கள் கேள்வியுடைய துணி. அதுக்காக உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன் நான் வேற யாருக்கும் சொல்ல தேவை. நேற்று கூட சொன்னேன் நான், இது எப்போ கேட்டாலும் நம்ம நண்பர் ஜெயக்குமார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் நாளைக்கு எனக்கு அதிமுகவோடு உங்களுக்கு என்ன உறவுனா ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவார் போல இருக்கு.
இதை சொல்லிவிட்டு சொல்லுதாரு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லியிருக்காளா, அது பூரா பிராடு, அதை நீங்க நம்பாதிய, ஏன் ஐயா அதை நம்பிக்கிட்டு ஏமாறாதிய, நம்பாதியாங்க அப்படி சடக்குன்னு தூக்கி போட்டார்.
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாக இருக்கிறார்களா இல்லையா? Tell me. ஏன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட ஃப்ராடு, பொய், அயோக்கியத்தனம், இதை I want to stop immediately. Let it be anybody, even let it be honourable chief minister of Tamil Nadu. எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா கேள்வி நீங்க கேட்டிருக்கீங்க. 40,000 கோவில்கள் அறநிலைத்துறையின் கீழ் இருக்கு. அதுல அனைத்து சமுதாயத்தினரும் அர்ச்சகர்களாக இருக்கிறார்களா இல்லையா? Tell me. No. Our if is fraudulent, அதுக்கு நீங்க அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள். அவர் அர்ச்சகர்களாக நாங்க ஆக்குறோம்னு சொல்றது ஃப்ராடுங்கிறேன் நான்.
இப்படி எதிர்கட்சி தலைவர் ஒரு பக்கம், அட்மினை வச்சு அலப்பறை கூப்பிடுற ஒரு இன்னொரு பக்கம், இந்த பக்கம் அந்த பக்கம்னு பல தலைவர்கள் சொல்ல, ஏன் நாங்களும் சொல்லுவோம்னு இங்க ஒருத்தர் கியூல நிற்காங்க, அவங்க என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க.
இப்ப பாமக நிலைப்பாடு தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோட 2026 சந்திக்கிறதானா?
அதான் தேர்தல் நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல, ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இல்ல சார், ஒவ்வொரு முறையும் கூட்டணி வந்து தேர்தல் நேரத்துல கூட்டணி அறிவிக்கிறதுனாலதான் தோல்விக்கு காரணங்கிறாங்க.
தேர்தல் நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம்.
அதனால முன்கூட்டியே
அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
அங்க ஒருத்தர் ஒரு மீனை வளர்த்துருக்கார். அதுக்கு சோறை போட்டு வளர்த்தாரோ எண்ணத்தை போட்டு வளர்த்தாரோ, மீன் மீன் மாதிரி தானே வளரணும், அது எருமைக்கடா மாதிரி வளர்ந்துருக்கு. அந்த மீனோட உக்காந்து பேசுதாரு, அதுவும் நின்று கேட்டுட்டு போகுது. என்ன பேசுதாருன்னு தான் தெரிய மாட்டேங்கி. வாங்க பார்ப்போம்.
Você quer, cara? Nossa! Você está vendo o comportamento deles em volta de mim? A boquinha assim, aberta. Porque, tá vendo? Chama cinzento. Porque ele é tudo cinzento. Eu chamo ele de cinzento. Vem cá, vem. Vem, vem. Ó, confiado. O que que você quer? Moleque? Ei. O que que você tá fazendo aí debaixo, cara? Vem aqui, vem.
ஒரு கார், அது ஒரு ஆட்டோ மாதிரி ஒரு வண்டி இருக்குங்க. அந்த வண்டியில் சகலத்துக்கு எல்லாம் இருக்குது. தூங்குறது, படுக்கிறது, எந்திக்கிறது, பல்லு விளக்குறது, குளிக்கிறது, டாய்லெட்டு மட்டும்தான் வெளியில் வச்சுருப்பாங்க ஓடு இருக்கு.
அடுத்ததா நாம உஷாருக்குள்ள போறோம். சரி, இன்னைக்கு என்ன உஷாரா இருக்க வேண்டியதுன்னு முதல்ல பார்த்தோம்னா நகை கடைக்காரங்க தான் உஷாரா இருக்க வேண்டியது. ஏன்னா நகை விற்கிற வேலை அப்படி. ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்க, கேரளாவில் நகை வாங்க போயிருக்காங்க. நகை கண்ணை பரபர பரபர பரபரன்னு பறிச்சிருக்கு, துட்டு இல்லை. சடக்குன்னு அப்படி இப்படி பேசிக்கிட்டு ஒரு 7.5 பவுனை தூக்கிட்டு ஓடியே விட்டாங்க. கேரளா வேற மலைங்காடு வேறையா, மலையில எங்கிட்டு ஓண்டான்னு தெரியல. அதனால கடைக்காரர்கள்லாம் இந்த நகையை காட்டும் போது பக்கத்தில் ஒரு 10 பாடி கார்டை சுற்றி வச்சு நிப்பாட்டிக்காங்க. கேரளாவில் இப்படி தூக்கிட்டு ஓடுனா, ராஜஸ்தானில் கோயிலில் எதுக்குயா இம்புட்டு பொருள் சும்மா இருக்கு, ஏன் நாங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கமேன்னு சொல்லிட்டு உண்டியெல்லாம் உடச்சி, பூட்டை உடச்சி, ரூமை உடச்சி, அதை உடச்சி ஒரு 7.5 லட்சம் ரூபா பொருளை தூக்கிட்டு ஓடியே விட்டாங்க. அதாவது அவங்க நினைப்பு என்னன்னா எல்லாருக்கும் பயன்படட்டுமேனு தான். ஆனால் திருட்டு திருட்டு தான், மாட்டிங்கன்னா எங்கள் ஊரில் மாதிரி கக்கூசில் விழ வேண்டியா இருக்கும். அடுத்ததாக மத்திய பிரதேசத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு சின்ன தம்பி சைக்கிளில் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காரு. சைக்கிள் ஓட்டி புள்ளக்காடுக்கு சைக்கிள் ஓட்டுதுன்னா சந்தோஷம் தானே. அது பொறுக்காமல் ஒரு காரில் வந்து ஒரு பய உள்ள சடக்குன்னு அந்த பையனை அடிச்சு பிடிச்சி, ஏப்பா காரை எடுக்கும்போது ஒன்றும் உனக்கு வண்டி ஓட்ட தெரியணும், இல்லை பேசாமல் இருக்கணும், இல்லை கார் என்ன கண்டிஷன் இருக்குன்னா தெரிஞ்சுக்கிறணும். புள்ளக்காடை இருந்ததுன்னா அந்த இடத்துல மெதுவாக போகணுங்கிறது தான் விதியே. இது தெரியாமல் ஏன் இப்படி பண்ணுதியே?
இப்படியே போய்கிட்டு இருக்கும் போது அங்கே முன்னாடி ஒரு 10-15 பேர் போன உடனே அவங்க கருத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமேன்னு சொல்லிட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இந்த டாக்டருக்கும் நோயாளிகளுக்கும் ஒரே ஏழாம் பொருத்தமாக இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு சண்டை ஆகி போச்சு. என்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை தூக்கி இப்படி டப்புன்னு போட்டோம். நாம் கேள்வியை போடுறதுக்கு முன்னாடி அவங்க பதில பூரா போடக்கூடாதுன்னு போடுதாங்க.
அரசு ஊழியர்களும் மக்களும் இணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, தேவையும் இருக்குது. இரண்டு பேரும் இணக்கமாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் நம்ம விடுக்கலாம்.
அரசு மருத்துவமனையில் போதுமான டாக்டர்ஸ் இல்லாதது தான் முக்கியமான காரணங்க. அப்போ அது முதல் நிவர்த்தி செய்யணும் இந்த அரசாங்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய ஹாஸ்பிட்டல்லையும் வந்து மக்கள் குறை தீர்க்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு உதவி மையம் ஒன்று ஆரம்பித்தாங்கன்னா அது நல்லா இருக்குங்க.
இதை அரசியலாக கொண்டு போவதை விட சமூக பார்வையோடு கொண்டு செல்வது தான் சரியாக இருக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம கருதுகிறோம்.
இப்படி பொது இடங்களில் பொதுப்பணி செய்பவர்களை வந்து இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். தேவையான மருத்துவர்களை, மருந்துகளை அரசு வந்து கொடுக்குமேயானால் இந்த மாதிரியான மோதல் போக்கு என்பது வராது.
அரசு மருத்துவமனைக்கு ஏழை எளிய மக்கள் தான் சிகிச்சை பெற வராங்க. வரக்கூடிய மக்கள் உயர் சிகிச்சை பெறுவதற்கு கிட்னி ஃபெயிலியரு, கேன்சர் போன்ற உயர் சிகிச்சை பெறும்போது மிகுந்த பலகீனமாக அவங்க பல்வேறு கஷ்டத்தோட மருத்துவமனைக்கு வரும்போது அரசு மருத்துவர்கள் அவர்கள் கண்ணியத்தோட மனிதாபிமானத்தோடு நடத்தினா இது போன்ற வன்முறை சம்பவங்களை தவிர்த்துக்கலாம்.
இன்னும் இதுக்குண்டான குறைகளையும் டாக்டரு பேஷண்ட்டுக்கு உண்டான ஒரு கருத்தரங்க மாதிரி ஒன்று நடத்தினாலும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது நல்லாயிருக்கும்.
ஒரு 24 மணி நேரம் வந்து அதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் ஓய்வு தேவைப்படுது, ரெஸ்ட் தேவைப்படுது. அவங்களுக்கு மூளை என்பது சும்மா கரண்ட் மாதிரி இயங்கிக்கிட்டே இருக்க முடியாது. அவங்க
டாக்டருங்களுக்கு வந்து பாதுகாப்பு என்பது உடனே அதை கொடுத்தாகணும். அவங்களுக்கு உடனே கொடுக்கணும்னா அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்து அவங்க இருக்கிற இடத்துக்கு ஒரு கேமரா பொருத்தி அவங்களுக்குன்னு ஒரு செக்யூரிட்டி போடணும்.
அவங்க சங்கடத்தில் பேசுவாங்க பேஷண்ட்டுகள். அதை இவங்க மனசு வாங்கி பொலைட்டாக நல்லபடியாக பதில் சொல்லணும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை வராமல் இருக்கலாம்.
நோயாளியாக போகிறேன், என்னையும் அவங்க நல்லா கவனிச்சுக்கணும். தமிழ்நாடு அரசு வந்து டாக்டர்ஸில் நல்லா கவனிச்சு செய்யணும், பார்க்கணுன்னு அவங்க வந்து பரிந்துரை பண்ணணும்.
அடுத்ததா மக்களே, இப்ப நாம பார்த்த இந்த தர்பார்ல வந்த எல்லா விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த தர்பாரை இதை மாதிரி ஏகப்பட்டதை கொண்டு வந்து போடுவோம், நீங்க பார்த்தே ஆகணும். இப்போ மழை அங்கங்கே பேஞ்சிக்கிட்டே இருக்கு. எப்போ பெய்யுது எப்படி பெய்யுதுன்னு சொல்ல முடியல. அதனால் புள்ளக்காடுகளாக டயம் கிடைக்கிற நேரத்தில் கடகடன்னு படிச்சுக்கிடுங்க. நீங்கள் மழை பெய்யுது பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுருவாங்களே அப்படின்னு வாயை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் இன்னைக்கு குழந்தைகள் தினம் இருக்கே, அந்த குழந்தைகள் தினத்தில் பள்ளிக்கூடத்தில் நிறையா புள்ளக்காடுக நிறைய வேஷம் போட்டு நீங்கள் உங்கள் திறமையெல்லாம் காட்டியிருப்பீங்க. உங்கள் எல்லார் திறமைக்கும் எங்கள் டீம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுதலும். அடுத்த தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
18 Darbar. வந்துட்டாயா வந்துட்டாயா.